ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கார்த்திகையில் கார்த்திகை இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடைக்குட்டி ஆழ்வாரான திருமங்கை மன்னனோட திரு அவதார திருநட்சத்திரம் இன்னைக்கு எல்லா திவ்ய தேசத்துலயும் ரொம்ப விமர்சையா கொண்டாடின்னு இருக்கா. ஆத்துலயும் எல்லாரும் கொண்டாடின்னு இருக்கோம். நம்ம திருமாலோட வில்லான சாரங்கத்தோட அம்சமாதான் சோழ நாட்டுல திருவாலிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தவர். இப்போ நம்ம திருநகரின்னு கூப்பிட்டுன்னு இருக்கோம். கலி பிறந்து முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷமான நல வருஷத்துலதான் ஆழ்வார் பிறந்திருக்கார். ஆழ்வாரோட அப்பா சோழ அரசனோட சேனை தலைவர்கள்ல அவரும் ஒருத்தர். சின்ன வயசுல அவர் வந்து ஒரு மாதிரி நீல நிறத்துல இருந்ததுனால அவருக்கு நீலன் தான் இயற்பெயர். அதுக்கப்புறம் பெருமாள் அவரை வந்து அவரோட கம்பீர தோற்றத்தை பார்த்து மிடுக்கன் அப்படின்னு கூப்பிட்டார். அருள்மாரி, ஆலிநாடன், அருட்டமக்கி, கொங்குமலர் குழலியர்வேல், மங்கை வேந்தன், கலிக்கண்ணின்னு நிறைய பேர் உண்டு நம்மளோட ஆழ்வாருக்கு. இந்த ஆழ்வாரால தான் நம்மளால இப்ப நிறைய திவ்ய தேசத்துக்கு போய் செவிக்க முடியாது. அந்தந்த பெருமாளை போய் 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 இவர் வந்து மங்களாசாசனம் பண்ணி பாசுரங்கள்லாம் சமர்ப்பிச்சதுனாலதான் நிறைய திவ்ய தேசம் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஆழ்வார் குமுதவல்லி நாச்சியாரோட சேர்ந்தேதான் அடியார்கள் எல்லாருக்கும் காட்சி கொடுத்து கடாட்சம் பண்ணிட்டு இருக்கா. குமுதவல்லி நாச்சியார் இல்லாம ஆழ்வார் இல்ல, ஆழ்வார் இல்லாம நம்மளோட குமுதவல்லி நாச்சியார் இல்ல. ரெண்டு பேரும் சேர்ந்தேதான் இருக்கா. கடைசியில திருக்குறுங்குடியில தான் ஆழ்வார் மோட்சம் அடையிறார், அந்த பெருமாள் கிட்ட சரணடைஞ்சுதான். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாசம் அப்படின்னு நம்ம வந்து நிறைய நரசிம்மர் பாசுரம்லாம் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு வர்றதுனால அந்த வரிசையில அக்காரக்கனி எம்பெருமானை பத்தின ஒரு பாசுரத்தை நம்ம அனுபவிக்க போறோம். ஷோளிங்கர் ரொம்ப பிரசித்தமான ஒரு திவ்ய தேசம் இல்லையா? மலை மேல ஏறி போய் யோக நரசிம்மரை செவிக்கிறது அவ்வளோ ஒரு விசேஷத்தை கொடுக்கும் இந்த கார்த்திகை மாசத்துல. எல்லா மாசத்துலயுமே விசேஷம்தான், இருந்தாலும் கார்த்திகை மாசம்னாலே ரொம்ப விசேஷம் ஷோலிங்கர்ல. அந்த அக்காரக்கனி பெருமாளை பத்தின பாசுரத்தை நம்ம கீர்த்தனா இன்னைக்கு மலையமாருதம் ராக ராகத்துலதான் பாடி கொடுத்திருக்கா. கேட்டு அனுபவிங்கோ. மீண்டும் நாளை சந்திக்கலாம். அடியேன் ராமானுஜதாசி.
कलयामि कलिध्वंसं कविं लोकदिवाकरं यस्य गोपीप्रकाशाभिः आविद्यं नियतं तमः।
மிக்கானை மறையாய் விரித்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை மிக்கானை மறையாய் விரித்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மீச இருந்த அக்கார கனியை அடைந்துய்ந்து போனேனே. தக்கானை கடிகை தடங்குன்றின் மீச இருந்த அக்கார கனியை அடைந்துய்ந்து போனேனே. ஏ திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.